மகாபாரத போரில் 17 நாட்கள் முடிந்தது. ஆனால் போரில் எத்தனை பேரை இழந்தால்தான் என்ன, தான் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னால் முடிந்தவரை பாண்டவர்களுடன் போரிட்டு களைப்பு அடைந்தான் துரியோதனன். போரில் 18ஆம் நாளான கடைசி நாளில் பீமனுடன் போரிட முடியாமல் தோற்றுப்போய் போர்க்களத்தில் வீழ்ந்து கிடந்தான் துரியோதனன். அப்போது பாண்டவர்களும் கண்ணனும் துரியோதனனுடைய உயிர் ஊசலாடுவதை பார்த்தபடி நின்றார்கள். அந்த சமயத்தில்தான் பாண்டவர்களும் கண்ணனும் துரியோதனனுடைய வலது கையை பார்த்தார்கள். அவனுடைய வலது கையின் விரல்கள் ஐந்தும் மடங்கி இருப்பதை அவர்கள் கவனித்தார்கள். அதை கண்டதும் தருமர், என்ன ஆயிற்று துரியோதனனுக்கு? அவனுடைய வலது கை விரல்கள் யாவும் மடங்கி இருக்கிறதே. இறப்பவருக்கு மனக்குறை இருந்தால்தான் இப்படி விரல்கள் மடங்கும் என்பார்கள். ஆனால் துரியோதனனுக்கு என்ன மனக்குறையோ தெரியவில்லை என்றார். அப்போது அருகில் இருந்த சகாதேவன், துரியோதனனுக்கு 5 மனக்குறைகள் இருப்பதாக தோன்றுகிறது. அந்த 5 குறைகளும் நிறைவேறி இருந்தால் தனக்கே வெற்றி கிடைத்திருக்கும் என அவன் எண்ணியிருப்பான். ஆனால் அந்த குறைகள் நிறைவேறாத ஏக்கத்தில்தான் துரியோதனனுடைய கை விரல்கள் மடங்கிவிட்டன. மேலும் அவனுடைய உயிரும் போகாமல் ஊசலாடுகிறது என்றான். உடனே தருமர் அந்த குறைகள் என்ன என்று சகாதேவனை கேட்டார். நமக்காக கண்ணன் துரியோதனனிடம் தூது சென்றார். அப்போது அவர் விதுரன் வீட்டில் உணவு உண்டார். அதனால் விதுரனிடத்தில் கோபம் கொண்டு அவரை நிந்தனை செய்தான் துரியோதனன். இதனால் மனம் தாங்காத விதுரர் தான் நடக்கவிருக்கும் போரில் பங்கேற்க மாட்டேன் என சொல்லி தன் வில்லை முறித்தார். ஆனால் விதுரர் அப்படி செய்யாமல் இருந்தால் துரியோதனனின் பக்கம் பலம் அதிகமாகியிருக்கும். இது துரியோதனனுடைய முதல் குறை என்றான் சகாதேவன். அதற்கு தருமரும் ஆம், அது பெருங்குறைதான். அடுத்த துரியோதனனின் குறை என்ன என்று கேட்டார். ஒரு முறை கண்ணன் சூழ்ச்சியுடன் தன் மோதிரத்தை நழுவவிட்டு அதை அஸ்வத்தாமாவை விட்டு எடுக்க சொன்னார். அப்போது கண்ணனும் அஸ்வத்தாமாவும் மோதிரத்தை எடுக்க முயற்சித்த போது துரியோதனன் மனதில் ஒரு சந்தேகம் வந்தது. அஸ்வத்தாமன் கண்ணனுக்கு ஏதோ வாக்கு கொடுக்கிறான் என எண்ணினான் துரியோதனன். அதனால் இந்த 18 நாள் போரில் அஸ்வத்தாமனுக்கு படை தலைமை பொறுப்பு தரப்படவில்லை.
அஸ்வத்தாமன் சேனாதிபதியாகி இருந்தால் துரியோதனனுக்கு நிச்சயம் வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் அப்படி நடக்காதது துரியோதனனின் இரண்டாவது குறை என்றான் சகாதேவன். நீ சொல்வது உண்மைதான். அஸ்வத்தாமன் கௌரவ படைகளுக்கு சேனாதிபதியாகியிருந்தால் அது நம் படைக்கு பெரும் சோதனையை உண்டாக்கியிருக்கும். அதனால் அதுவும் ஒரு பெருங்குறைதான் என்பதில் சந்தேகமில்லை என்றார் தருமர். பின் மேலும் சகாதேவன், நம் தாயாருக்கு கர்ணன் சத்தியம் அளித்தான் அல்லவா என்றான். இதை கேட்ட தருமர், நீ எதை சொல்கிறாய் என்று புரியவில்லையே என்றார். நம் தாயாரிடம் இரண்டாவது முறையாக நாகாஸ்திரத்தை விடமாட்டேன் என கர்ணன் சத்தியம் செய்தான். அதன்படியே கர்ணன் இரண்டாவது முறையாக நாகாஸ்திரத்தை பயன்படுத்தவில்லை. அப்படி கர்ணன் இரண்டாவது முறையாக நாகாஸ்திரத்தை பயன்படுத்தி இருந்தால் அர்ஜுனன் உயிர் தப்ப வாய்ப்பில்லை. இது துரியோதனனுடைய மூன்றாவது குறை என்றான் சகாதேவன். இப்போது தருமர் தன் சகோதரன் அர்ஜுனனை அன்போடு பார்க்க சகாதேவன் மேலும் தொடர்ந்தான். போர் தொடங்குவதற்கு முன்பு களப்பலிக்கு நாள் குறித்துவிட்டு அரவானையும் அதற்கு உடன்பட செய்திருந்தனர் துரியோதனனை சேர்ந்தவர்கள். ஆனால் கண்ணன் அவருடைய சாதுரியத்தால் அமாவாசைக்கு முதல் நாளே சூரியன் சந்திரனை சந்திக்க வைத்து அன்றே அமாவாசையை உண்டாக்கினார். அன்றே பாண்டவர்களையும் அரவானின் உறுப்புகளை பலியாக கொய்ய செய்துவிட்டார். அப்படி செய்யாமல் கௌரவர்களுக்கு முதற் பலியாக அரவான் கிடைத்திருந்தால் துரியோதனனுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைத்திருக்கும். அது மாறிப்போனது துரியோதனனின் நான்காவது குறையாகும் என்றான் சகாதேவன். உடனே தருமர் சகாதேவனிடம், நீ இப்போது சொன்னதும் சரியே. மேலும் துரியோதனனின் கடைசி குறை என்ன? அதையும் சொல்லிவிடு. அதை கேட்க நாங்கள் ஆவலாக இருக்கிறோம் என்றார். கடைசி நாள் போரில் திடீரென யாருக்கும் தெரியாமல் துரியோதனன் ஒரு குளத்தில் புகுந்து நீர் தம்பனம் செய்து மந்திரத்தை உருவேற்றத் தொடங்கினான். அது பலித்திருந்தால் இறந்து போன அத்தனை கௌரவ வீரர்களுக்கும் உயிர் வந்திருக்கும். ஆனால் நம் சகோதரன் பீமன் இடையில் புகுந்து துரியோதனனை கூவி அழைத்ததால் துரியோதனன் அவமானம் தாங்காமல் மந்திரத்தை பாதியிலேயே கைவிட்டு குளத்தில் இருந்து ஓடி வந்தான். துரியோதனனின் நீர் தம்பன மந்திரம் நிறைவேறாததே அவனுடைய ஐந்தாவது குறை என சொல்லி முடித்தான் சகாதேவன். சகாதேவன் கூறியவற்றையெல்லாம் கேட்ட பிறகு தருமர், இவையெல்லாம் எம்பெருமான் கண்ணனின் திருவருளால் கிடைத்த பேறு என்றார். பின் தருமர் கண்ணனிடம், சகாதேவன் சொன்னதை கேட்டாயா கண்ணா என்றார். அதற்கு கண்ணன் தருமரிடம், ஆமாம், நானும் கேட்டேன். இந்த ஐந்து குறைகள் காரணமாக துரியோதனனின் கை விரல்கள் மடங்கியிருந்தால் அது தவறு என நான் உறுதியாக சொல்வேன் என மறுத்தான் கண்ணன். உடனே கண்ணா, ஏன் அப்படி சொல்கிறாய் என கேட்டார் தருமர். துரியோதனனுடைய இந்த ஐந்து குறைகள் நிறைவேறியிருந்தால் கூட அவனால் வெற்றி பெற முடியாது. இந்த ஐந்து குறைகளுக்கு மாறாக வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கும் என்றான் கண்ணன். இதை கேட்ட தருமர், வேறு நிகழ்வா? ஒன்றும் புரியவில்லையே கண்ணா என்றார் தருமர். இப்போது தருமர் கேட்டதற்கு இணங்க கண்ணனும் தன் திருவாய் மலர்ந்தார். விதுரனின் வில் முறியாமல் இருந்திருந்தால் நீ யானையின் மீது ஏறி போர் செய்வாய். அப்போது உன் எதிரே விதுரனால் நிற்க முடியாது போயிருக்கும் என்றான் கண்ணன். கண்ணன் இதை சொன்னதும் துரியோதனனின் மடங்கிய விரல்களில் ஒன்று நிமிர்ந்தது. அதை பார்த்த பாண்டவர்கள் வியந்தனர். இப்போது கண்ணன் மேலும் தொடர்ந்தான். இரண்டாவது குறையாக அஸ்வத்தாமா கௌரவர் படை தலைவனாக ஆகியிருந்தால் நான் என்னுடைய சக்கராயுதத்தை ஏந்தி போர் செய்வேன். கர்ணனும் இரண்டாம் முறை நாகாஸ்திரத்தை செலுத்தியிருந்தால் அர்ஜுனன் தன் பாசுபத அஸ்திரத்தை விட்டிருப்பான் என்றான் கண்ணன். எல்லோரும் கண்ணன் கூறுவதை ஆர்வத்துடன் கேட்டனர். கண்ணன் துரியோதனனுடைய குறைகள் ஒவ்வொன்றுக்கும் மாற்று கருத்து கூற கூற துரியோதனனின் விரல்கள் ஒவ்வொன்றாக நிமிர்ந்தன. கௌரவர்கள் முதல் பலியாக அரவானை தந்திருந்தால் பீமன் தன் கதாயுதத்தை வீசி வெற்றியடைந்திருப்பான். துரியோதனன் நீர் தம்பன மந்திரம் நிறைவேறியிருந்தால் நகுலன் வாளெடுத்து போர் புரிவான். அதனால் உயிர் துறந்து மீண்டும் எழுந்தவர்கள் யாவரும் மாண்டு விடுவார்கள் என கண்ணன் சொல்லி முடித்தான். இப்போது துரியோதனனின் மடங்கிய கை விரல்கள் யாவும் நிமிர்ந்தன. அவனுடைய உயிரும் அவன் உடலை விட்டு போனது. இந்த அதிசயத்தை கண்ட பாண்டவர்கள் கண்ணனை துதித்தனர்.